ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் திரைப்பட பாணியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களின் முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் தற்பொழுது காணொளி ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நேரலையில் நடந்த நிகழ்வு தற்பொழுது இலங்கை முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதனை தாண்டி ராமநாதன் அர்ச்சுனா எனப்படுகின்ற வைத்தியரை தன்னுடன் வந்து தங்குமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் தெரியும், ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர் வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள் தற்பொழுது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது, பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. அவரது இந்த கருத்துக்களால் அரசியல் ரீதியாகவும் பாரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. அரசியல்வாதிகளும் எப்படியாவது ராமநாதன் அர்ச்சுனாவை வீழ்த்திவிட வேண்டும், அவரின் குரலை மௌனிக்க வைக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். காரணம், அவரால் அனைவருமே பாதிப்படைகின்றார்கள் என்பதுதான் அவர்களது கருத்தாக இருக்கின்றது. ஆனால் அதனை தாண்டி அர்ச்சுனா அவர்கள் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை வைத்தியத்துறையில் இருக்கின்றவர்கள் மீது முன்வைக்கின்றார். அவர் மருத்துவர்களை எதிர்க்கவில்லை, ஆனால் அதிகாரத்தில் இருக்கின்ற, அதாவது பதவிகளில் இருக்கின்ற அந்த வைத்தியர்களைத்தான் அவர் எதிர்க்கின்றார். அந்த வகையில் மருத்துவத்துறையில் வடக்கில் இருக்கின்ற ஓரிரு வைத்தியர்களை இலக்கு வைத்துத்தான் அவர் தனது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றார். அதில் தான் தற்பொழுது சமீபத்தில் இணைந்திருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள். சிறுமியின் கையொன்று மணிக்கட்டுடன் துண்டாடப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்தி தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்னர் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த விடயத்தை சத்தியமூர்த்தி அவர்கள் சரியாக கையாளவில்லை என்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் காணொலி ஒன்றினை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இலங்கையில் இருக்கின்ற தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேர்காணல் ஒன்றினை வழங்கியிருந்தார். அந்த நிகழ்ச்சி நேரலை நிகழ்ச்சியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் உடனடியாக அந்த நேர்காணல் நிகழ்ச்சியிலே இவ்வாறு சத்தியமூர்த்தி தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கின்ற போது அவரை நேர்காணல் எடுத்த நெறியாளர் அந்த நேரலை நிகழ்ச்சியில் வைத்தே சத்தியமூர்த்திக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொள்கின்றார். சத்தியமூர்த்தியும் அந்த தொலைபேசி அழைப்பை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அதன் பிறகாக இவ்வாறு நேரலை நிகழ்ச்சியில் இருக்கின்றோம், எம்முடன் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார், இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது, உங்களுடைய பதில் என்ன என்று கேட்க நாளைக்கு வைத்தியசாலைக்கு வாருங்கள் என்று கூறுகின்றார். இருந்த போதிலும் மீண்டும் நெறியாளர் கூறுகின்றார், இல்லை, நீங்கள் தொலைபேசி அழைப்பை எடுத்து விட்டீர்கள், இவ்வாறு குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்ற நிலையில் அர்ஜுனா அவர்களும் இருக்கின்றார், நீங்கள் உங்களது பதிலை சொல்லுங்கள் என்று அவர் கூறுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜுனா அவர்கள் கேட்கின்றார், அந்த சிறுமியின் கை துண்டிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அது சரியா என்கின்ற அடிப்படையில் கேட்கின்றார். அப்போது சத்தியமூர்த்தி அவர்கள் போன் அழைப்பினை துண்டித்து விட்டு அவர் சென்று விடுகின்றார். இதுதான் நடந்த சம்பவமாக இருக்கின்றது. இப்போது இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி இருக்கின்றது. மறுபுறம் இந்த வைத்திய துறை மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் உண்மையா பொய்யா என்ற கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் சரியான விசாரணைகள் இது தொடர்பாக மேற்கொள்ள வேண்டும். ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற போது அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். குற்றச்சாட்டை முன்வைப்பவரும் அது தொடர்பான ஆதாரங்களை முடிந்தால் வெளியிட வேண்டும். ஆகவே இரண்டு தரப்பிலும் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இந்நிலையில் தான் சத்தியமூர்த்தி அவர்கள் ஏற்கனவே பரபரப்பாக இது தொடர்பாக பேசியிருந்தார். நாங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம், எங்களை குழப்ப வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் அவர் அனைத்து வைத்தியர்களையும் இணைத்து ஒரு முகநூல் பதிவு ஒன்றை அண்மையில் போட்டிருந்தார். அது தொடர்பான செய்தியையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் தான் சத்தியமூர்த்தி தொடர்பாக மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. சட்ட விதிகளின் அடிப்படையில், அதாவது மருத்துவத்தில் இருக்கின்ற விதிகளின் அடிப்படையில் சரியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதா அந்த சிறுமியின் கை போனதுக்கு என்கின்ற கேள்வியை பார்க்கின்ற பொழுது அது ஏதோ ஒரு வகையில் நியாயமாகத்தான் அவர் கேட்கின்றார் என்கின்ற வகையிலே தோன்றுகின்றது. அதை தாண்டி எத்தனையோ மருத்துவர்கள் தற்பொழுது தங்களது கடமைகளை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இந்த பிரச்சனையை மருத்துவத்துறைக்கு எதிரான பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. மருத்துவர்களை விமர்சிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில மருத்துவர்கள், அதாவது நிர்வாக பணிகளில் இருக்கின்றவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களை தண்டிக்க வேண்டும். அவர்கள் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. அதனை தாண்டி இந்த இலவச மருத்துவம் என்பது தற்பொழுது முக்கியமாகின்றது. இவ்வாறு வைத்தியசாலைகள் மீதும் வைத்தியர்கள் மீதும் அவதூறுகள் பரப்புகின்ற போது உடனடியாக அனைவருமே தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற ஒரு நிலையும் காலப்போக்கிலே உருவாகலாம். காரணம், இன்று அர்ஜுனா அவர்கள் வெளியிடுகின்ற கருத்திற்கு பிரபல வைத்தியசாலை, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபல தனியார் வைத்தியசாலை நிறுவனர் அதற்கு அந்த காணொலிகளை எடுத்து அந்த காணொலிகளை மேலதிகமாக பல பேருக்கு சென்றடைகின்ற வகையில் பரப்புகின்றார். பணத்தை செலவழித்து இதை செய்கின்றார். அப்படி என்று சொன்னால் இதன் உள்நோக்கம் என்னொன்று இருக்கா என்கின்ற அப்படி என்று சொன்னால் அப்படி என்று சொன்னால் இன்னொரு பக்கத்தில் இந்த அரசாங்க வைத்தியசாலைகள் மீதும் அரச வைத்தியர்கள் மீதும் முன்வைக்கப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டுக்கள் இந்த குற்றச்சாட்டுகளால் ஏராளமான மக்கள் தனியார் வைத்தியசாலையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியும் இருக்கின்றது. ஆகவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் என்கின்ற அடிப்படையிலே இந்த இலவச மருத்துவ சேவையை முடிந்தளவு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை சிறப்பாக இன்னுமே செயல்படுத்துவதற்கான ஒரு உந்துதலை நாங்கள் கொடுக்க வேண்டுமே தவிர அதனை முழுமையாக முடித்து விடக்கூடாது. இதனால் நாளை ஏழைகள் பாதிப்படைவார்கள். இந்தியாவில் எப்படி ஒரு நிலை ஏற்பட்டதோ அதே ஒரு நிலை இலங்கையிலும் ஏற்படும். இலவச மருத்துவம் என்பது முற்று முழுதாக அழிந்துவிடும். அதனைத்தான் அரசாங்கமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சமுதாயம், இந்த தமிழ் சமூகம் இது தொடர்பாக சரியாக சிந்தித்து தவறானவர்கள் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களுக்கு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் அந்த விசாரணைகளின் மூலமாக அவர்கள் செய்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்கின்ற தெளிவான கருத்தை கொண்டு அவர்கள் பயணிக்க வேண்டுமே தவிர அதனை தாண்டி வேறு எந்த விடயங்களையும் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் அவர்களது கருத்து இருக்கின்றது. மறுபுறம் அந்த நேர்காணலே மற்றொரு விடயத்தை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கூறி வந்தார். அதாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு சிறந்த தலைவர், எமக்காக எவ்வளவு விடயத்தை செய்திருக்கின்றார், நான் இன்று இவ்வாறு இருக்கின்றேன் சொன்னால் அதற்கு உறுதுணையாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இருந்தார். நான் வந்து தனியாக இருக்கின்றேன் என்கின்ற பொழுது பயப்பட்டால் அல்லது ஏதாவது பிரச்சனை வரும் என்று சொன்னால் நீங்கள் என்னுடன் வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்டார். உண்மையிலே ஒரு சரியான மனிதர், ஒரு நிர்வாகம் தெரிந்த மனிதர், ஒரு பலமான மனிதர் என்கின்ற அடிப்படையில் அவர் பேசியிருந்தார். அதனை தாண்டி அரசியல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை பேசியிருந்தார். அது தொடர்பாகவும் அவர் விமர்சிக்கப்பட்டு வருகின்றார். எனவே ராமநாதன் அர்ஜுனாவும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்துக்குள் புலியானவர்களை இனங்கண்டு சில விடயங்களை ஆதாரத்துடன் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து அரசியல் அரசியல்வாதிகள் என்று பறந்துபட்டு போகின்ற பொழுது எதிரிகளை அதிகமாக அவர் தேடிக்கொள்கிறார். இதன் மூலம் இதன் மூலமாக அவரது ஆதரவாளர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள், அவருக்கு சாதகமானவர்கள் என்று அவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது அது மாற்று பிம்பத்தை ராமநாதன் அர்ச்சுனா மீது உருவாக்கி, ராமநாதன் அர்ச்சுனா என்பவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற பிம்பத்தை உருவாக்கி அவர் சொன்ன அனைத்து கருத்துமே பொய் என்று கூறுகின்ற ஒரு வகையிலே அது அமையப்பெற்று நாளை இவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்துமே பொய் என்ற வகையிலும் அல்லது நீத்து போகின்ற வகையிலும் அதனை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆகையால் இவர் இந்த விடயத்தை புரிந்து கொண்டு இந்த மருத்துவம் சார்ந்து புலைவிடுகின்ற சில அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருந்தால் இன்னுமே ஆரோக்கியமானதாக இருக்கும். இதனூடாக இந்த மருத்துவத்துறையை சிறந்த சேவையாக மாற்றுவதற்கான முயற்சியாகவும் இது அமையும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.